Hello friends, welcome back to Theni's flavour dot com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷாப்பிங் vlog தான். ஷாப்பிங்னால் நம்ம எங்கேயுமே போக போகிறதில்ல. இந்த அண்ணா வந்துட்டு எங்கள் வீட்டுக்கிட்டே கொண்டு வந்து சேல் பண்ணுறாங்க. பாருங்கள், இந்த வண்டி வந்தோடனே என் பாப்பா ஒன்று பையன் ஒன்று முன்னாடி வந்துட்டு விளையாட்டு ஜாமான்லாம் தொங்க வச்சுருப்பாங்க. ஸோ ஆளுக்கு ஒன்றா வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து வெளியே வந்தோடனே என் கண்ணில் பட்டது வந்துட்டு இந்த சால்ட் அண்ட் பெப்பர் கண்டெய்னர் தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு பீஸ் வந்துட்டு பத்து ரூபா. பத்து ரூபாய்க்கு நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது. இந்த அண்ணா வந்துட்டு வீக்லி ச அதாவது சனி ஞாயிறு ரெண்டு நாள் மட்டும் வருவாங்க. ஸோ இந்த சால்ட் அண்ட் பெப்பர் கண்டெய்னர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை வந்துட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், சோப்பு டப்பா, அதுக்கப்புறம் பால் ஜல்லடை எல்லாமே இருக்குது. கண்டெய்னர்ஸு, வாட்டர் பாட்டிலு, உண்டியல், வடிகட்டுற ஜல்லடை, கரண்டி, டம்ளர், கப்பு, எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். எது இந்த வண்டியில் நம்ம என்ன பொருள் எடுத்தாலுமே வந்துட்டு பத்து ரூபா தான். நான் எப்போ வந்தாலும் நேராக இந்த சாக்கில் வந்து தான் நிற்பேன். ஏன்னா இந்த சாக்கில் வந்துட்டு நம்ம கண்டெய்னர், ஸ்டோரேஜ் பாக்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து மொத்தமாக கொட்டி வச்சுருப்பாங்க. நம்ம தேடி வந்துட்டு நமக்கு வேணுங்கிற டிசைன் வந்துட்டு எடுத்துக்கலாம். அதை வந்து நான் ரெண்டாவது காட்டுறேன். இப்போ பாருங்கள், வாட்டர் பாட்டிலு, சாஸ் பாட்டிலு, உண்டியல், இந்த மாதிரி முறம், கிளிப்பு, கப்பு, வேணுங்கிற கிண்ணம் எது வேணால் இந்த வண்டியில் நீங்கள் எது எடுத்தாலுமே வந்துட்டு பத்து ரூபா தான். இது வந்துட்டு எங்கள் ஊரில் இந்த அண்ணன் சனி ஞாயிறுக்கு கொண்டு வந்து விற்பாங்க. வீட்டு முன்னாடியே பாருங்கள், எங்கள் வாசலில் தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்துட்டு நம்மளுக்கு இந்த வீட்டுக்கு தேவையான பொருள் மட்டும் இல்லைங்க. இந்த அண்ணங்கிட்ட வந்துட்டு மேக்கப் திங்ஸ், அதாவது கிளிப்பு, இந்த மாதிரியான அசசரிஸ் எல்லாமே வந்துட்டு கிடைக்கும். எல்லாமே வந்துட்டு பத்து ரூபா தான். இங்கே பாருங்கள், ஸ்க்ரப்பர் இருக்குது. இது வந்து ஆயில் ஊற்றி வைக்கிற டப்பா. இந்த சைடும் பாருங்கள், இந்த மிஷினுக்கு ஆயில் ஊற்றுற can, soap டப்பா, அதுக்கப்புறம் கொடி கட்டுற கயிறு எல்லாமே வந்துட்டு இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துக்கு வந்துட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்ற டப்பா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் டப்பா எல்லாமே வந்துட்டு பத்து ரூபா. நம்ம கடைக்கு போனால் இதெல்லாம் வந்துட்டு பத்து ரூபாய்க்கு கிடைக்கவே கிடைக்காது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா கலர் கலராக வேணுங்கிற டிசைனில் இருக்கும். நம்ம தேடி வந்துட்டு எடுத்துக்கிறணும். பாருங்கள், பாப்பாவுக்கு வந்துட்டு இந்த எல்லோ கலர் எடுத்து கொடுத்தேன். ஆனால் பாப்பா வந்து ரெட் கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ரெட் கலர் தான் எடுத்தாங்க. இந்த மாதிரி நம்ம பைப்பில் வந்துட்டு ஃபில்ட்ரு போடுவோம் இல்லையா, அதுவுமே வந்துட்டு பத்து ரூபாய் கிடக்குது. துணி துணி துவைக்கிற ஸ்க்ரப்பர் வந்துட்டு இருக்குது. அப்புறம் ட்ரே, நமக்கு வேணுங்கிற வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இந்த வண்டியில் வந்துட்டு கிடைக்கும். பத்து ரூபா தான். உங்கள் ஊரில் வந்துட்டு இது மாதிரி வண்டியில் கொண்டு வந்து யாராவது சேல் பண்ணுறாங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே வித் ஸ்பூனோட வந்துட்டு ஒரு பீஸ் வந்துட்டு பத்து ரூபாய்க்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. இப்போ வந்துட்டு பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்க இந்த குப்பை மரமும் பத்து ரூபா தான். அதுக்கப்புறமா இந்த ட்ரே பாருங்கள், நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது. இதுவுமே வந்துட்டு பத்து ரூபா தான். நம்ம ஆயில் இதெல்லாம் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த ட்ரே யூஸ் பண்ணலாம். நான் ஆல்ரெடி என் கிச்சனில் இந்த ட்ரே வந்துட்டு ஒன்று வச்சுருக்கேன். இவங்க கிட்ட தான் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் அந்த ட்ரே. கொஞ்சம் பெருசு. இந்த டப்பா எல்லாமே வந்துட்டு பத்து ரூபா தான். ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இது ஆல்ரெடி வந்துட்டு என்னோடய கிச்சனில் நான் வச்சுருக்கேன். அது வாங்கி ஒரு கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷம் இருக்கும். அப்பையும் நான் பத்து ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இவர் வந்து ரொம்ப வருஷமாக வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. துணி துவைக்க துணி காய வைக்கிற கிளிப்பு வந்துட்டு இருக்குது. இதுவும் ஒரு பாக்கெட்டே வந்துட்டு பத்து ரூபா தான்.
பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணக்கூடாது தான் எனக்கும் தெரியும். பட் இருந்தாலும் இந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ் வாங்குறதுனால நம்ம ஒன்றும் ஒரு பத்து ரூபாயில் குறைஞ்சி போயிட மாட்டோம். அவங்களுக்கும் ஒரு சின்ன சப்போர்ட் கொடுக்கலாம்ல. அதுக்கப்புறமா இந்த ஒரு ட இது பாருங்கள், இது வந்துட்டு நம்ம டம்ளராகவும் யூஸ் பண்ணலாம், கண்டெய்னராகவும் யூஸ் பண்ணலாம். ஜூஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு ஊற்றி வைக்கிறதுக்கு சூப்பராக வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்துட்டு சர்விங் ஸ்பூன் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு ஒரு பீஸ் வந்துட்டு பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சின்ன பசங்க வந்துட்டு தண்ணியெல்லாம் உறிஞ்சு குடிப்பாங்க இல்லையா, அந்த டம்ளரும் வந்துட்டு பத்து ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. குவாலிட்டி வைஸும் சூப்பராக வந்துட்டு இருக்குது. சோப்பு டப்பாலாம் பாருங்கள், சோப்பு டப்பாலே ஒரு அஞ்சாறு வெரைட்டி, அதாவது டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பரும் கூட இருக்குது. இதுவும் ஒரு பீஸ் வந்துட்டு பத்து ரூபாய்க்கு தர்றாங்க. இந்த பாருங்கள், இந்த வந்துட்டு நம்ம சாவியெல்லாம் கோர்த்து வைப்போம் இல்லையா, அந்த கீ ஹோல்டர், இதுவும் வந்துட்டு ஒரு பீஸ் வந்துட்டு பத்து ரூபாய் தான். இதெல்லாம் வந்துட்டு ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினோம்னா நம்மளுக்கு வந்து இது ரொம்ப வருஷத்துக்கு வந்துட்டு உழைக்கும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி வாங்கின பொருள் நிறையா வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த கண்டெய்னரில் ஒன்று பக்கத்தில் இருக்கவங்க எனக்கு கண்டிப்பாக அதுவும் வேணும் அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு ஒன்று கொடுத்தாச்சு, நம்ம ஒன்று எடுத்துக்கிட்டாச்சு. என் பாப்பா பாருங்கள், எனக்கு இது வாங்கி கொடு அது வாங்கி கொடுன்னு கேட்டுக்கிட்டே சுரண்டிக்கிட்டே நிற்கிது கூடயே வந்து. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மாவு சலிக்கிற ஜல்லடை, இதுவுமே வந்துட்டு ஒரு பீஸ் பத்து ரூபாய்க்கு தான் வந்துட்டு இந்த அண்ணன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என் பையனை பாருங்கள், அவனும் வந்துட்டு ஏதாவது வாங்கித்தாம்மா வாங்கித்தாம்மான்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்துட்டு பீஸ் பத்து ரூபா தான். இங்கே பாருங்கள், நான் கிளிப்பு எல்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, கேட்ச் கிளிப் பாருங்கள். இதெல்லாம் கடைக்கு போனால் இருபது ரூபா முப்பது ரூபா இருக்கும். இது பீஸ் பத்து ரூபா தான். இவ்வளோ பெருசு நம்ம ஹேருக்கு செட் ஆகாது. ஸோ ஒரு குட்டி கிளிப்பாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இந்த கப்பு வந்துட்டு பத்து ரூபா. நம்ம இதை வந்துட்டு தண்ணி குடிக்கவும் யூஸ் பண்ணலாம், செடியெல்லாம் நட்டு வைக்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கப்பில் ஒன்று வாங்கி கொடுத்தாலே வாங்கி கொடுன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி சிங்க் கழுவுற ப்ரஷ்ஷு, இது நம்ம டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறது கூட யூஸ் பண்ணலாம். பாத்திரம் கழுவி முடிச்சோடனே சிங்க் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இதுவும் வந்துட்டு பீஸ் பத்து ரூபா தான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த சோப்பு வைக்கிற கண்டெய்னர் பாருங்கள், இதுவும் நல்லா இருக்குல்ல, அதுவும் பத்து ரூபா. இந்த மாதிரி பூஜை கூடையும் வந்துட்டு பத்து ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த கிரேட்டர் பாருங்கள், கிரேட்டர் வித் பீலர், இந்த செட்டு வந்துட்டு பத்து ரூபா தான். ஒரு பீஸ் வந்து பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த கண்டெய்னர் பாருங்கள், வித் ஸ்பூனோட இதுவும் வந்துட்டு ஒரு பீஸ் வந்துட்டு பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் நான் ஆல்ரெடி வந்துட்டு காமிச்சிட்டேன் இல்லையா, கொஞ்சம் ஜூமில் காட்டுறேன் பாருங்கள். எனக்கு இந்த ப்ளூ கலர், இந்த கலர் கலர் கண்டெய்னர்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த பத்து ரூபாய்க்கு வாட்டர் கேனும் கொடுக்குறாங்க. சின்ன பசங்களுக்கு வந்து குட்டி வாட்டர் பாட்டில் அழகாக இருக்குது, இதுவும் பத்து ரூபாய் தான். அது பக்கத்தில் இருக்க சாஸ் பாட்டில் இருக்குல்ல, அதுவும் வந்துட்டு பத்து ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. பாருங்கள், ஓவராலாக அந்த வண்டி இவ்வளோ பெருசு தான். எங்கள் சந்துக்குள்ளே வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு போயிடும். இது பாருங்கள், இந்த கேட்ச் கிளிப்பு, அதாவது இந்த டிக்டாக் கிளிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பாக்கெட்டே வந்துட்டு பத்து ரூபா தான். ஒரு அட்டை வந்து பத்து ரூபாய்க்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு இந்த அண்ணங்கிட்ட தான் கத்தி வந்துட்டு வாங்குவேன்.
நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணுற கத்தியும் இருக்குது. ரீசெண்டாக வாங்கின கத்தியும் இருக்குது. அது பத்து ரூபாய்க்கு தான் வந்துட்டு நான் இந்த அண்ணங்கிட்ட வாங்குவேன். நைஃபெல்லாம் சூப்பராக வந்துட்டு இருக்கும். நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி வலுவலுன்ற ஷைனியாக இருக்க மாதிரி கத்தி வந்துட்டு வாங்க மாட்டேன். வரி வரியாக இருக்க கத்தி வாங்கினோம்னா அது ரொம்ப வருஷத்துக்கு வந்துட்டு யூஸ் ஆகும். இப்போதைக்கு அந்த அண்ணங்கிட்ட இல்லை, அதனால் அதை வந்துட்டு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த ப்ரஷ் ஹோல்டரும் வந்துட்டு பத்து ரூபாய் தான். சூப்பராக வந்துட்டு இருக்குது. என்னோட இந்த குட்டி ஷாப்பிங் vlog யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இந்த மாதிரி ரோட் சைடு வெண்டார்ஸ்க்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.